உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடன் தொந்தரவுகளிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? கடன் பிரச்சனைகள் தலைக்கு மேலே போயிடுச்சு. தலைக்கு மேலே வெள்ளம் போனா ஜான் என்ன முழம் என்ன, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல. வீடு முழுக போகுது குருஜி, லேண்டு முழு. சார் நம்ம நினைச்சா எதை வேணா தடுக்கலாம். நிறைய பேர் அதிரடி முடிவெடுப்பாங்க. கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சு, இருக்கிற வீட்டை வித்துடலாம், வித்துட்டு இப்போதைக்கு கடன் அடைச்சிட்டு அப்புறமா வந்து நம்ம நிம்மதியான வாழ்க்கை வாழலாம், எங்கன்னா மலைச்சரிவுக்கு அடியில் போய் படுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வெற்று கற்பனைகள். இருக்கிற வீட்டை வித்துட்டீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இது இன்னைக்கு உங்கள் காதில் விழணும்னு இருக்கு, அதனால நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. டெம்பரரி ரிலீஃப், இப்போ வந்த ப்ராப்ளத்துக்கு உடனே முடிவு எடுக்கணுமேங்கிறதுக்காக கையில் இருக்கிறத விற்கிறது மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அதை பண்ணவே கூடாது. என்றைக்குமே வந்து ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த காரியத்திற்குரிய என்ன பேக் எப்படிலாம் மேனேஜ் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பத்தாயிரம் பத்தாயிரமாக கொடுத்து ஒரு அஞ்சு மாதம் ஓட்டலாம், அப்புறமா கட்டலாம், போனஸ் வரும், இப்படிலாம் யோசிக்கிறது தான் கடனை அடைக்கிறதுக்கான பெஸ்ட் வழி. ஆக கன்னிராசிக்காரர்கள் கடனை அடைக்க என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு ஐந்து கூடிய சனி பகவானுடைய அம்சங்களாகப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலம், சனி பகவானை வழிபடுறதன் மூலமாக நீங்கள் சரியாகும். ஒரு ஆயுஷம் மாதிரி பண்ணுங்க. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாரிகமிவ பந்தனான் மிருத்யோர்மோக்ஷீயமாமிருதாத் அப்படின்னு நம்ம ருத்ரனுடைய மந்திரம் அதை சொல்லி நீங்கள் ஹோமம் பண்ணுங்க. ஹோமம் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு இரும்பு சட்டி, இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி, இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் ஆயுஷ் ஹோமம் அன்னைக்கு பண்ண சொல்லுவாங்க. அந்த முகத்தை பார்க்கணும். அந்த முகத்தை பார்த்து என்ன பண்ணணும், அந்த நல்லெண்ணெயை கோயில்களுக்கு கொடுத்துடணும். அதே மாதிரி அந்த இரும்பு சட்டியும் மடப்பள்ளி கோயிலுக்கு கொடுத்துடணும். அல்லது ஒற்றை கையேந்தியவர்கள் கோயில் வாசல் யாராவது இருந்தாங்கன்னா அந்த இரும்பு சட்டி இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது சா அதுக்கு ஏதாவது சாப்பிட்டுப்பாங்க. அந்த மாதிரி இரும்பு தானம் பண்ணணும். இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானம் பண்ணுறது வந்து சனிக்குரிய உகந்த பிரியம். சனிக்கு ரொம்ப பிரியமே என்னன்னா வளர்பிற திருத்தியை திதி. வளர்பிற திருத்தியை திதியில அன்னதானம் பண்ணணும். சார் இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு சார். ஒரு நாலு பேருக்கு எதுனா ஒரு சாதாரணமாக ஒரு தோசை வாங்கி கொடுத்துட்டு அதை உட்காந்து ஒரு ஸ்டேட்டஸில் போட்டு I help to the four person. நம்மெல்லாம் டெய்லி ஐநூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம், அது வேறு விஷயம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அன்னதானம் பண்ணிகிட்டே இருங்க. அன்னதானம் பண்ண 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 பெரும் புகழ் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் சரியாகும். யாருக்கு? உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அன்னதானம் பண்ணிங்கன்னா கடன் குறையும். இது என்ன குருஜி புதுசாக இருக்குது, ஏற்கனவே எனக்கு யாராவது தானம் பண்ண மாட்டாங்களான்னு சுற்றிட்டு இருக்கேன், நான் போய் எங்கேருந்து அன்னதானம் பண்ணுறது? அன்னதானம் பண்ணுங்க, இறைக்கிற கிணறு தான் ஊறும். யாரெல்லாம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறீங்களோ உங்களுக்கான உதவி உங்களை தேடி வரும். அதான் பணத்தோட லாஜிக்கே. பணம் ஈர்க்கும் முறைன்னா என்ன தெரியுமா? உட்காந்துட்டு பணத்தை எல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறான் பாருங்க, அவன்கிட்ட பணமே வராது. பணத்தை நீங்கள் கொடுக்க கொடுக்க அது டெவலப் ஆகும். அதான் பணத்தோடைய, அதை பற்றி ரொம்ப புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். பணம் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி, அதுக்கு ரொம்ப பிடிச்சவங்க மடியில தான் அது உட்காரும். அது அப்படி ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கணும்னா நீங்கள் ஒரு நல்ல ஆத்மாவாக இருக்கணும்.
ஸோ நல்ல எண்ணங்கள் இருந்தால் பணம் தன்னால் வரும். ஸோ அப்போ வன்னி மரத்தால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள், வன்னி மரத்தில் ஒரு பிள்ளையார் பொம்மை செஞ்சுக்கிங்க. வன்னி மரத்தில் வன்னி மர குச்சி வச்சு ஏதாவது ஒரு பொம்மை மாதிரி செஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வழிபடலாம். வன்னி மரத்தோட நிழல்ல சென்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் வன்னி மரத்தோட நிழல்ல சென்று அமைதியாக உட்காந்து ஓம் அப்படி ஓம் ஓம் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உட்காந்து நீங்கள் வன்னி மரத்துக்கு அடியில் உட்காந்து ஆஞ்சநேயரை தியானம் பண்ணுங்க. நீங்கள் பெஸ்ட் ஒரு ஆஞ்சநேயரோட சிலை, சின்ன ஆஞ்சநேயர் சிலை, கைகூப்பிய நிலையில நிற்கணும். நிற்கிற ஆஞ்சநேயர் கைகூப்பிய நிலையில அதை வாங்கி நீங்கள் சிலை பிரதிஷ்டானம் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா உங்களுக்கு வந்து ஒரு சிலை, சின்ன கல் சிலைலாம் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு கோயிலில் வச்சிட்டிங்கன்னா அது தலை மேலே தண்ணி ஊ பட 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 உங்களுக்கு கிடைக்கும். ஐயப்பனுக்கு ஐயப்பனுக்கு ஐயப்பனை காண வாருங்கள். ஐயப்பனுக்குரிய மந் ஐயப்பன் மேலே உட்காந்துருப்பார், கீழே படிக்கட்டு படிக்கட்டாக இருக்கும். ஒவ்வொரு படிக்கட்டாக மேலே ஏற ஏற கடன்கள் குறைந்து கொண்டே வரும். ஐயப்பனுக்குரிய பூஜைகள் டெய்லி ஒரு ஒரு படிக்கட்டுலேயே வைங்க. ஐயப்பா ஒரு பதினெட்டு படிக்கட்டு கணக்கு வச்சுங்க, பதினெட்டு மாதம்னு வச்சுங்க, பதினெட்டு நாட்கள்னு வச்சுங்க, பதினெட்டு வாரம்னு வச்சுங்க. ஒரு கடனை திருப்பி கொடுக்கும்போது இத்தனை நாள்னு வச்சுக்கிட்டு அதனால ஒரு ஒரு புஷ்பம் வச்சு ஐயப்பா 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 அந்த மாதிரி நம்ம பாஷா படத்தில் ரஜினிகாந்த் ஏற்றுற மாதிரி மூணு விளக்கு ஏற்றுவார் அவர். பார்த்துருக்கீங்களா? ஒரு விளக்கில் மூணு திரி ஏற்றுவார். அப்பா உங்கள் ஆசைப்படி டாக்டர் ஆக்கிட்டேன், உங்கள் ஆசைப்படி அந்த மாதிரி முதல் விளக்கு ஏற்றிட்டேன், ரெண்டாவது விளக்கு, பதினெட்டாவது விளக்கு ஏற்றும் போது அவனுக்கு கடன் அடைஞ்சிடணும். இது ஒரு டார்கெட்டாக வச்சு பண்ணுங்க. நம்ம பதிவை பார்த்தவங்க நம்ம பதிவை மட்டும் தான் பார்ப்பீங்க, வேறு எந்த பதிவும் பார்க்க மாட்டீங்க. காரணம் என்னென்னா நம்ம சொல்கிற ஸ்டைல் அந்த மாதிரி. ஸோ அப்பா நான் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஐயப்பனை பார்த்த ஆஞ்சநேயரே சில பேர் முரட்டுத்தனமாக என்ன பண்ணுவோம், ஆஞ்சநேயர் நெஞ்சு கிழிச்சிட்டு இருக்கிற ஆஞ்சநேயர் அதெல்லாம் வேணாம்ப்பா, ஏற்கனவே கடன் பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டு தான் கஷ்டப்படுறோம். ஸோ அது மாதிரி பண்ணுற விஷயங்கள். உருவமற்ற தியானங்கள் நீங்கள் செய்வது மிகவும் நல்லது. இரும்பு சம்பந்தப்பட்ட மண்ணுக்கடியில் புதைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கான இது பண்ணுறது நல்லது. அப்படின்னா என்ன, மரம் நடணும், அவ்வளோதான். மரம் நடுறது, அரச மரம் நடுறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. இரும்பை வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு ஷெட்டு போட்டு கொடுக்குறது எல்லாம் சனி. இரும்புனாலே சனி தான். ஒரு யாகசாலை, நாங்கள் ஒரு யாகசாலை பண்ண போகிறோம், அந்த யாகசாலைக்கு ஷெட்டு வேணும். ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்தா என்ன ஆகும், அந்த யாகசாலைக்குரிய பெரிய பிரீத்தி சனி பகவானுக்கு. சார் நிறைய புரிஞ்சுங்க. பயணிகள் நிழற்கொடைன்னு இருக்கும், பயணிகள் நிழற்கொடை. ஸோ இப்போ யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கும் போது இந்த பயணிகள் நிழற்கொடை பண்ணி தரத்துக்கு அந்த கொடை மாதிரி பண்ணி தர்றது ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியம், அந்த பயணிகள் நிழற்கொடை. அதே மாதிரி நீங்கள் எங்கே பண்ணாலும் சரி, சில பேர் இடத்துல வந்து திருக்குளங்கள் இருக்கும். திருக்குளங்கள் அந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு மேலே வந்து நிற்பாங்க. அங்கே மேலே வெயில் போடும், மழை போடும். அப்போ ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வசதியாக இருக்கும். அந்த மாதிரியான சனி பொறுத்த வரைக்கும் ஆக்டிவிட்டி கார்டு இதெல்லாம் பண்ணால் கடன் சரியாகும். சார் ஒரு பொறி வாங்கிக்கிங்க, பொறி எடுத்துகிட்டு போய் ஒரு குளத்துல போயிட்டு அந்த பொரியை தூவி விடுங்க. ஒவ்வொரு மீனாக சாப்பிட சாப்பிட கடன்கள் குறையும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ, சாப்பிட வைக்கிறீங்களோ, அடுத்தவங்களை சாப்பாடு போடுறீங்களோ, சார் பச்சையாக சொல்கிறேன் சார், பச்சையாக சொல்கிறேன். கன்னிராசிக்காரங்களுக்கு சனினால பிரீதினா நாய்க்கு உணவு இழுங்க. நாய் பைரவருக்கு நாய்க்கு உணவு அளிக்க அளிக்க உங்களுடைய கடன்கள் சரியாகும். ஏன்னா நாய்க்கு சாப்பாடு போட சொல்றார், அதுதான் உங்களுக்கான பிரீத்தி. சிவபெருமான் பிச்சாடனர் உருவில் வருகிறார். நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக தன்னோடு அழைத்து வருகிறார். பிச்சாடன கோலம். இன்னைக்கும் அந்த கோலம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணங்கள்ல பிச்சாடனர் பிச்சாடனர்னு பேரு. பிச்சை எடுக்க வர்றார். பார்த்தீங்கன்னா கூட நான்கு நாய்கள் தான் வந்ததாம். அந்த நாலு நாலு வேதம். அப்போ இந்த பிச்சாடனர் கோலத்தில் வரக்கூடிய அந்த சனி பகவான் அந்த அப்போ யாரேனும் ஒற்றை கை ஏந்தியவர்கள், ஒரு கண் இழந்தவர்கள், ஒரு கால் முறிந்தவர்கள், ஒரு கை செயல்படாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள், எந்த வகையில் வந்தாலும் சரி, அவர்கள் தான் சாட்சாத் சனி. அவர்களுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுனால என்ன விஷயம் குருஜி ஆகிட போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த ட்ரெஸ்ஸை அடித்து துவைக்க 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 அவங்களுக்கு அவங்களுக்குரிய பாபங்கள் எல்லாம் அவங்களுக்கு சரியாகிறது என்று சொல்லுகிறார்கள். அன்னதானம் பண்ணுறதுக்கு பிளேட்ஸ் நீங்கள் கோயில்களுக்கு வாங்கி தரலாம். அன்னதானம் பண்ணுறதுக்கு பிளேட்டு இந்த பிளேட்டில் வச்சு கொடுங்க, இந்த இது ஸ்பூன் வாங்கி தரலாம், பிளேட் வாங்கி தரலாம். அவரவர் சக்திக்கேற்ற முறையிலே தொன்னை வாங்கி கொடுத்தா கூட சரிதான். பட் ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் அடுத்தவங்க சாப்பிட்றதுக்கு உதவுற மாதிரி இருக்கணும், தண்ணி குடிக்கிறதுக்கு உதவுற மாதிரி இருக்கணும். கழிவறைகள் எல்லாமே, கழிவறைகள், மண் மேடுகள் எல்லாமே சனி. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, யாருக்காவது இந்த பப்ளிக் டாய்லெட்டு எல்லாம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், அதை அதை சுற்றி ஒரு முட்புதராக இருக்குது, அதெல்லாம் அந்த இடத்த செமன் பண்ணி நீட்டாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுக்குறது பெரிய பெரிய விஷயம். பூங்காக்கள் எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு, கிணறுகள், பழைய கிணறுகள் தூர்வாரி கொடுத்தல். சார் குளத்தை தூர்வாரி கொடுங்க சார். பதினொன்று கூடியவன் சந்திரன், இந்த பக்கம் சனினா வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் குளத்தை நீங்கள் திருக்குளத்தை சீர் பண்ணி கொடுங்க. அதை விட பெரிய பரிகாரம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சொன்ன காரியங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஓம் பிராம் பிரீம் ப்ரோம் சக மந்தாய ஸ்வாஹா, பிராம் பிரீம் ப்ரோம் சக மந்தாய ஸ்வாஹா சொல்லி சொல்லி சொல்லிட்டே வாங்க. சனி பகவானுடைய எல்லா அனுகிரகத்தையும் பெறுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சனி பகவானுடைய அருளாசினாலே கடன்கள் எல்லாம் தீர்க்கப் பெறுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.